ළඟදී මේ ඇමතිතුමා විශේෂයෙන්ම ඔය ව්‍යවස්ථාවට ඉදිරිපත් කරපු සංශෝධන ගැන විශාල ප්‍රශ්නයක් මතුවෙලා තියෙනවා.
அண்மையில் அமைச்சர் அந்த யாப்பில் மேற்கொண்ட திருத்தம் தொடர்பில் பாரிய பிரச்சினை ஏற்பட்டது. சகல இடங்களிலும் ஆர்ப்பாட்டங்கள் இடம்பெறுகின்றன.
හැම තැනම උද්ඝෝෂණ යනවා.
தற்போது தேசிய சம்மேளனம் கூடுகிறது. எதிர்காலத்தில் ஆர்ப்பாட்டம் இடம்பெறவுள்ளதாக எனக்கு தகவல் கிடைத்தது.
දැනට ජාතික සම්මේලනය තියෙනවා. ඊට පස්සෙත් මට එන ආරංචි හැටියට උද්ඝෝෂණ පවත්වන්නට යනවා.
இதை இப்படியே கொண்டு சென்றால் இளைஞர் மன்ற செயற்பாடுகள் சீர்குலையும். அரசியல் செய்வதற்கே இந்த திருத்தங்கள் மேற்கொள்ளப்பட்டதாக ஆர்ப்பாட்டத்தை முன்னெடுக்கவிருக்கின்றவர்கள் தெரிவிக்கிறார்கள்.
මේක මෙහෙම ගෙනිච්චොත් යෞවන සමාජ ව්‍යාපාරය පිරිහෙන්න යනවා.
இந்த பிரச்சனையை நீடிக்க விடாமல் தீர்ப்பது சிறந்தது.
මෙතන උද්ඝෝෂණ කරන අය සඳහන් කරන්නේ මේ දේශපාලනය කරන්නට මේ සංශෝධන ඇති කරා කියලා.
எனவே ஆர்ப்பாட்டம் செய்யவுள்ள முன்னாள் நிர்வாகிகளும் தற்போது நியமிக்கப்பட்டுள்ள அதிகாரிகளும் இணைந்து அமைச்சர் பேச்சுவார்த்தை நடத்த வேண்டும்.
ප්‍රශ්නේ දුරදිග යවන්නේ නැතුව විසඳගන්න එක හොඳයි.
சகலரும் திருப்தி அடையக்கூடிய தீர்வு ஒன்றை வழங்க வேண்டும்.
මම යෝජනා කරන්නේ ඇමතිතුමාට ඒ උද්ඝෝෂණය කරන ඒ හිටපු නිලධාරීන් කණ්ඩායමත් ඒ වගේම දැන් පත් වෙලා තියෙන දිස්ත්‍රික්ක සංවිධානවල නියෝජිතයනුත් දේශපාලන ප්‍රශ්නයක් බවට පත් වෙනවා.
இந்த நாட்டின் இளைஞர் மன்றங்களை அரசியலுக்கு பயன்படுத்த மாட்டோம் என்ற தீர்வையே நாம் எதிர்பார்க்கின்றோம். அதனை செய்யாவிட்டால் இந்த ஆர்ப்பாட்டம் அரசியல் பிரச்சனையாக மாறும். அரசியல் கட்சிகளும் இதில் நுழையலாம். அதனால் இந்த திட்டங்கள் முறிவடையும். இந்த இளைஞர் மன்ற வேலை திட்டத்தை பாதுகாக்க வேண்டும் என்பதே எமது நோக்கம்.
දේශපාලන පක්ෂත් මේවට ඇතුල් වෙන්න පුළුවන්. මට උවමනා වෙලා තියෙන්නේ මේ ව්‍යාපාරය ආරක්ෂා කරන්න.
පැහැදිලිවම මේක අපේ රටේ තරුණ තරුණියන්ගේ අයිතිය උදුරා ගැනීමක්.
இது எமது நாட்டின் இளைஞர் யுவதிகளின் உரிமை பறிப்பாகும்.
අපි පැහැදිලිවම
தற்போதைய அரசாங்கத்தினால் பறிக்கப்பட்ட உரிமையை மீள அவர்களுக்கு வழங்கும் சந்தர்ப்பத்தை நாம் உருவாக்குவோம்.
වර්තමාන රජය තුළින් ඒ උදුරාගත්ත ලබා දෙන අවස්ථාව අපි බිහි කරනවා.
අද විපක්ෂ නායක කියන්නේ විහිළුකාරයෙක් බවට සමාජයේම පිළිගෙන තියෙනවා.
இன்று எதிர்க்கட்சி தலைவரை நகைச்சுவையாளராக சமூகம் பார்க்கிறது.
රනිල් වික්‍රමසිංහ මහත්තයා ඇත්තටම දැන් ගත්තොත් එහෙම මේ සමාජයේ out of fashion.
ரணில் விக்ரமசிங்க இந்த சமூகத்தில் அவுட் ஆஃப் ஃபேஷன்.
කවුරුවත් ගණන් ගන්න පරාද කරපු දේශපාලන නායකයෝ පරාද කරපු කණ්ඩායම් ඇත්තටම බය වෙලා ඉන්නවා ජාතික තරුණ සම්මේලනය.
அவர் தோல்வியடைந்த அரசியல்வாதி, யாரும் கணக்கெடுப்பதில்லை. தோல்வியடைந்தவர்கள் தேசிய இளைஞர் சம்மேளனம் தொடர்பில் அச்சம் கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் அரசியல் அனாதைகள்.
ඇත්තටම ඒගොල්ලෝ දේශපාලන අනාථයෝ.
மக்கள் மீண்டும் ஒருமுறை அவர்களுக்கு அதிகாரத்தை வழங்க மாட்டார்கள்.
අපි පැහැදිලි ලෙසම දන්නවා නැවත ඒගොල්ලන්ට කවදාකවත් බලය දෙන්නේ නැහැ.
அதனால் இவர்கள் ஒவ்வொரு நாளும் தேசிய மக்கள் சக்தி தொடர்பில் ஏதேனும் ஒரு பிரச்சனையை கொண்டு வர எதிர்பார்க்கிறார்கள்.
ඒ නිසා හැමදාම ඒගොල්ලෝ මොකක් හෝ ප්‍රබන්ධයක් ජාතික ජනබලවේගය සම්බන්ධයෙන් ගොඩනගනවා.
தேசிய இளைஞர் சேவை மன்றம் அரசியல் கூடாரமாகவே மாறியிருந்தது.
තරුණ සේවා සභාව තනිකර දේශපාලන කණ්ඩායමක් කරලා තිබ්බේ.
நாமல் ராஜபக்ஷ உள்ளிட்டோர் அதற்குள்ளேயே இருந்தனர்.
නාමල් රාජපක්ෂලා ඔක්කොම ඇතුළේ හිටියේ.
ரணில் விக்ரமசிங்கவும் அங்கேயே இருந்தார்.
රනිල් වික්‍රමසිංහ මහත්තයාලා ඕක ඇතුලේ හිටියේ.
நாற்பது வருட அரசியலில் அதனை தனக்காக அவர் பயன்படுத்திக் கொண்டார்.
ඒගොල්ලෝ මේ දේශපාලන ජීවිතේ හතළිහ විතර ඉස්සෙල්ලා මට මතක ඇති තරුණ සේවා ඇමතිද කොහෙද?
எனவே நாம் இளைஞர்கள் என்பவர்கள் எதிர்கால ஒளி என்ற நிலைப்பாட்டிலேயே செயற்பாடுகளை முன்னெடுக்கின்றோம்.
දැන් අපි හදනවා අපේ රටේ තරුණයා කියන්නේ විශේෂයෙන්ම අනාගත එළිය.
எமது நாட்டில் பல திறமைகளோடு மறைந்திருக்கும் நாடு முழுவதும் உள்ள இளம் சந்ததியினருக்கு களத்தை உருவாக்கி கொடுத்து இந்த நாட்டை பொறுப்பேற்கும் தலைவர்களை உருவாக்குவதே தேசிய மக்கள் சக்தியின் நோக்கமாகும்.
එහෙම නැත්නම් අපේ රටේ ජීවනාඩිය කියන අදහස තමයි ජාතික ජනබලවේගය අපිට තියෙන්නේ. ඒ නිසා අපේ රටේ විවිධ හැකියාවන් සහිත, නැංගුරු දක්ෂතා සහිත මහා දැවැන්ත මේ රට ගොඩනගන්න පුළුවන් තරුණ ප්‍රජාවක්.
அதுதான் இப்போது சஜித் பிரேமதாச, ரணில் விக்ரமசிங்க உள்ளிட்டோருக்கு வலிக்கிறது.
ඒකට තමයි අද සජිත් ප්‍රේමදාසලාට රිදිලා තියෙන්නේ. රනිල් වික්‍රමසිංහ මහත්තයාලට රිදිලා තියෙන්නේ.
එතකොට සාමාන්‍ය යෞවන සමාජ සම්මේලනයේ ප්‍රධානියා බවට පත්වෙන්නේ එක පැත්තකින් සභාපති, අනිත් පැත්තෙන් තරුණයන්ගේ පැත්තෙන් ඉන්නේ ලේකම්.
சாதாரணமாக இளைஞர் சம்மேளனத்தின் பிரதானியாக தலைவரே தெரிவாவார். இளைஞர்கள் பக்கம் செயலாளர் இருப்பார்.
එතකොට තනුජ නවීන් කියන කෙනාට විශේෂයෙන්ම දෙදහස් විසිහතරේ කියන්නේ ලේකම් ධුරේ ඉද්දි ගලගෙදර ආසන සංවිධායකවරයා බවට පත් වෙනවා.
தனிது நவீன் என்பவருக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு செயலாளராக இருக்கும் போதே பாலித்த ரங்கே பண்டார தலையிட்டு அவரை கலகெதர தொகுதி அமைப்பாளராக நியமித்தார்.
මේ තියෙන්නේ ඒ ඡායාරූප.
இங்கே இருப்பது அந்த புகைப்படமே. அடுத்தது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தல் காலத்தில் எமது இளைஞர்களுக்கு செலவழிக்க வேண்டியிருந்த பல மில்லியன் ரூபாய்களை ரணில் விக்ரமசிங்க தமது தேர்தல் வேலைத்திட்டங்களுக்காக பயன்படுத்தியமை உங்கள் அனைவருக்கும் தெரியும்.
දෙක දෙදහස් විසිහතරේ ජනාධිපති මැතිවරණ ව්‍යාපාරය හරහා ඔබ හැමෝම දන්නවා විශේෂයෙන්ම අපේ රටේ තරුණයන්ට වෙනුවෙන් වියදම් කරන්න තිබුණ මිලියන ගාණක් මුදල් රනිල් වික්‍රමසිංහලා තමන්ගේ මැතිවරණ ප්‍රොජෙක්ට් එකට පාවිච්චි කළා.
ரணில் விக்ரமசிங்கவினால் நியமிக்கப்பட்ட பசிந்து குணரத்ன என்ற முன்னாள் தலைவர் யூத் சமிட் என்று இளைஞர் சேவை மன்றத்தினால் முன்னெடுக்கப்பட்ட இசை நிகழ்ச்சியில் அவர் ரணில் விக்ரமசிங்கவுக்கு வாக்களியுங்கள் என்று கூறுகிறார்.
ඒකට විශේෂයෙන්ම හිටපු රනිල් වික්‍රමසිංහ පත් කරපු පස්ස ගුණරත්න කියන ඒ හිටපු සභාපතිවරයා යූත් සමිට් කියන ඒ තරුණ සේවා සභාවෙන් කරපු ප්‍රසංග වැඩසටහනේදී ජාතික තරුණ සේවා සභාවේ මහරගමේ සභාපතිවරයා කියනවා රනිල් වික්‍රමසිංහට ඡන්දෙ දෙන්න.
இளைஞர் சேவை மன்ற பணத்தில், எமது நாட்டு மக்களின் பணத்தில் இசை நிகழ்ச்சி நடாத்திய ரணில் இன்று தேசிய இளைஞர் சேவை மன்றத்தில் அரசியல் செய்ய வேண்டாம் என்று கூறுகிறார்.
තරුණ සේවා සභාවේ සල්ලි වලින් අපේ රටේ ජනතාවගේ සල්ලි වලින් ෂෝ එකක් කරපු රනිල් අද ඇවිල්ලා කියනවා ජාතික තරුණ සේවා සභාව නැත්නම් යෞවන සමාජ සම්මේලනය මේ මේ දේශපාලනය කරන්න එපා.
ரணில் விக்ரமசிங்க கொரோனாவின் பின்னர் எமது பிள்ளைகள் சோர்ந்து போயிருக்கிறார்கள், எனவே நாடு முழுவதும் இசை நிகழ்ச்சிகளை நடத்த வேண்டும் என்று பணத்தை செலவழிக்கிறார்.
රනිල් වික්‍රමසිංහ විශේෂයෙන්ම කොවිඩ් එකෙන් පස්සේ ප්‍රොජෙක්ට් රිපෝට් එකක් දාලා අපේ රටේ තරුණ තරුණියන් අසහනයට ඉන්නවා.
அதனால் இறுதியில் நடந்தது என்ன? இரவு இசை நிகழ்ச்சி ஒன்றை செய்தார்கள். அதற்கு இருபத்தி நான்கு தசம் பூஜ்ஜியம் ஏழு மில்லியன் ரூபாய் செலவழித்தார்கள்.
ඒක නිසා ඔවුන් මේ අසහනයෙන් ගලවන්න මියුසිකල් ෂෝ වගේක් කරන්න ඕන කියලා මුදල් ප්‍රමාණයක් වියදම් කළා.
அதற்காக ஏழு லட்சம் ரூபாய் கொடுத்து ஒரு காணொலி செய்திருக்கிறார்கள்.
ඒ මුදල් ප්‍රමාණය අවසානයේ වෙච්ච මොකද්ද?
அப்படி ஒரு காணொலியை இதுவரை கண்டுபிடிக்க முடியவில்லை.
යූත් නයිට් එකක් කරනවා, තර්ටි ෆස්ට් නයිට් එකක් රුපියල් මිලියන විසිහතරයි දශම බිංදුවයි හතක් වියදම් කරලා.
டிக்கெட் நிகழ்ச்சி ஒன்றை செய்திருக்கிறார்கள். அதில் அறுபத்தெட்டு லட்சம் ரூபாய் கிடைத்துள்ளது. அந்த பணத்துக்கு நடந்தது என்ன என்பது தொடர்பில் இன்னும் தெரிய வரவில்லை.
ඒකේ මේ වෙනකන් වීඩියෝ එකක් කරලා තියෙනවා ලක්ෂ හතක් විතර. ඒ වීඩියෝ එක තාම හොයාගන්න විදිහක් නෑ.
அப்படி செய்த ரணில் தான் இப்போது இவ்வாறு கூறுகிறார்.
ඒක ටිකට් ෂෝ එකක් කරලා තියෙනවා.
அது மாத்திரமல்ல, ஜனாதிபதி தேர்தலில் ஐநூற்று முப்பத்தாறு மில்லியன் ரூபாய் பணத்தை பயன்படுத்தி நாடு முழுவதும் ரணிலுக்காக நிகழ்ச்சி செய்தார்கள்.
ඒකේ ලක්ෂ හැට අටක් ඇවිල්ලා තියෙනවා. ඒ ටිකට් ෂෝ එකෙන් හොයපු සල්ලි ටිකට මොකද්ද වෙච්ච කියලා තාම. එහෙම රනිල්ල තමයි අපිට අද ඒ ඉල්ලන්නේ.
இது தொடர்பில் கணக்காய்வு அறிக்கையில் உள்ள விடயம் என்னவென்றால் நூற்று அறுபத்தெட்டு மில்லியன் ரூபாய் இதில் மோசடி இடம்பெற்றுள்ளதாக குறிப்பிடப்படுகிறது.
ඔබ දන්නවා ඒ විතරක් නෙමෙයි, ජනාධිපති මැතිවරණය ඇතුළේ රුපියල් මිලියන පන්සිය තිස් හයක මුදලක් පාවිච්චි කරලා රට වටේ ෂෝ වගයක් ගැහුවා රනිල්ල පුප්පන්න.
இதனூடாக நாம் தெரிந்து கொள்வது என்ன? ரணில், அதேபோல் ராஜபக்ஷக்கள், அதேபோல் சஜித் உள்ளிட்டோர் இது இப்போது எங்கே வருகிறது என்று தெரிந்து கொண்டார்கள்.
ඒකේ මම කියන එක නෙමෙයි, දෙගණකාධිපති වාර්තාව ඇතුලේ දීලා තියෙනවා රුපියල් මිලියන එකසිය හැට අටක වංචාවක් සිදු වුණා. ඒවා නිශ්චිතව නීති ආධිපත්‍ය මත පදනම් වෙලා ඒවා අදාළ කරන ඉලක්කයන් වලට යනවා.
சஜித்தாக இருக்கலாம், ரணிலாக இருக்கலாம், ராஜபக்ஷக்களாக இருக்கலாம். அவர்களின் ஊழல் மோசடிகள் ஒவ்வொன்றாக வெளிவருகின்றன.
ඒක නිසා ඒගොල්ලන්ගේ සූදානම තමයි එක පැත්තකින් මෙන්න මේ තමන් වෙත එන නීතිය ඒක වෙන පැත්තකට යොමු කර ගැනීම වෙනුවෙන් දාන්න පුළුවන් දහංගට ඔක්කොම ටික දාන්න පටන් ගන්නවා.
அவை சரியாக சட்டத்தின் ஆளுகைக்கு உட்பட்டு உரிய இடத்துக்கு செல்கிறது. எனவே தம்மை நோக்கி வரும் சட்டத்தை மறுபக்கம் திருப்புவதற்காக செய்ய வேண்டிய சகல விடயங்களையும் செய்ய ஆரம்பித்திருக்கிறார்கள்.
රනිල් කියනවා අවුරුදු හතළිහක් වෙනවා යෞවන සමාජ සම්මේලනය මම මෙතනට ගෙනාව කියලා.
இளைஞர் சேவை மன்றத்தை இந்த இடத்துக்கு கொண்டு வர நாற்பது வருடங்கள் தான் செயற்பட்டதாக ரணில் கூறுகிறார்.
මම අහනවා රනිල්ගෙන් අවුරුදු තිස් දෙකක් වෙනවා.
நான் ரணிலிடம் கேட்பது ஒன்றுதான், முப்பத்தி இரண்டு வருடங்களாக தேசிய மகா சம்மேளனத்தை ஏன் நடத்தவில்லை?
අවුරුදු තිස් දෙකකින් ජාතික මහා සමුළුවක් තියන්නේ නැහැ. ඇයි ඒ? රනිල්ලට එහෙම ඕනේ නෑ ඕන කමක් කරගන්න. අපි ඇත්තටම ගත්තොත් රාජපක්ෂලගේ, රනිල්ලගේ, සජිත්ලගේ ඒ තිබුණු දේශපාලනික ක්‍රියාවලියෙන් මේ තරුණ සේවා සභාවත් ඒ වගේම යෞවන සමාජ සම්මේලනයත් මේ රටේ තරුණයන් මුදවලා හැකියාව, දක්ෂතාව, නිපුණතාවය තියෙන තරුණ තරුණයන්ට අවස්ථාව දෙමින් තියෙනවා.
அவர்களுக்கு அதற்கான தேவை இருக்கவில்லை. ராஜபக்ஷக்கள், ரணில், சஜித் ஆகியோருக்கு அங்கிருந்த அரசியலிலிருந்து இளைஞர் சேவை மன்றத்தையும் இளைஞர் சமூகத்தையும் மீட்டெடுத்து திறமை, தகமை உள்ளவர்களுக்கு நாம் வாய்ப்புகளை வழங்கி வருகிறோம்.